செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். என்கவுண்டர் ரவுடி சீசிங் ராஜா. என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட ரவுடி சீசிங் ராஜாவின் உடல் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சிட்லம்பாக்கம் மாநகராட்சி மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. தமிழகத்தின் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக பல்வேறு ரவுடிகளை தமிழக காவல்துறை சிறையில் அடைத்து வந்தது. இந்த நிலையில் ஆற்காட்டு சுரேஷ் உடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக கூறப்பட்ட ரவுடி சீசிங் ராஜாவுக்கும் இதில் ஏதாவது தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் இவரை தேடி வந்தனர். இந்நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், சிட்லம்பாக்கம் என பல்வேறு காவல் நிலையங்களில் இவருக்கு எதிராக பல வழக்குகள் இருக்கும் நிலையில் இவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என கோரி அவரை கண்டுபிடித்து தரும்படி தாம்பரம் பகுதியில் பல போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வந்தது. இது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இருப்பினும் இந்த நிலையில் வேளச்சேரி தொழில் அதிபர் ஆனந்தன் அவர்களை துப்பாக்கி காட்டி மிரட்டிய வழக்கில் போலீசார் இவரை ஆந்திராவில் சென்று கைது செய்து வந்தனர். இவரிடம் இருக்கும் ஆயுதங்களை பறிமுதல் செய்வதற்காக நீலாங்கரைக்கு அழைத்து சென்ற போது போலீசாருக்கும் இவருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் என்கவுண்டர் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். இவரது உடலானது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டது. அங்கு இந்த என்கவுண்டர் தொடர்பான வழக்கு நீலாங்கரை காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டு மஜிஸ்ட்ரேட் விசாரணை நடைபெற்றது. பிரேத பரிசோதனை வீடியோவாக எடுக்கப்பட்டது. நள்ளிரவில் அவரின் உடல் அவரது முதல் மனைவியான ஜானகியிடம் ஒப்படைக்கப்பட்டது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அவருடைய உடல் ஜானகியிடம் ஒப்படைக்கப்பட்ட போது ஒரு மணித்தியால காலத்துக்குள் தகனம் செய்ய வேண்டும் என கூறியிருந்தனர். இருப்பினும் அவருடைய மனைவியின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரின் உறவினர்கள் ஆந்திர பிரதேசத்திலிருந்து வர வேண்டும் என்பதன் காரணமாக அவரின் உடல் இன்று தகனம் செய்யப்பட்டது. இவரின் உடல் ஊர்வலமாக கொண்டு சென்று தகனம் செய்யப்பட்ட போதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.